We are media tamil உறவுகளுக்கு அன்பு வணக்கம். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய் என்று சொன்னார் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். புரட்சியாளர்னுடைய அந்த வாய்மொழிக்கேற்ப வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இயக்கமாக இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருந்து கொண்டிருக்கின்றது. புரட்சி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான முதல் ஆயுதம், முதல் படி கல்வி என்பதை உணர்ந்து கட்சியில் உள்ள அனைவரும் கல்வியை சிறப்பாகவும் மற்றவர்கள் மாற்றுக் கட்சியினர் போற்றக்கூடிய அளவிலும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் ஒரு மகிழ்வான செய்தி. கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய முனைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முறைப்படி படித்து முனைவர் பட்டம் பெற்ற தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரே அரசியல் கட்சி தலைவராக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறார். எந்த ஒரு பாடப்பிரிவு எடுத்துக்கொண்டாலும், அது அறிவியலாக இருந்தாலும், கலை சார்ந்ததாக இருந்தாலும், மொழி சார்ந்ததாக இருந்தாலும், சட்டம் சார்ந்ததாக இருந்தாலும், எந்த ஒரு பாடப்பிரிவு எடுத்துக்கொண்டாலும் அதில் இருக்கக்கூடிய மிக உயரிய படிப்பு என்ப என்று சொல்லக்கூடியது முனைவர் பட்டம். அந்த முனைவர் பட்டத்தினை முறைப்படி ஆய்வு செய்து தன்னுடைய ஆய்வு அறிக்கைகளை சமர்ப்பித்து அந்த ஆய்வறிக்கைகளை எல்லாம் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் முறைப்படி ஏற்றுக்கொண்டு புரட்சியாளருடைய தொடர்ச்சியாளர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முனைவர் பட்டத்தினை வழங்கியது. ஏற்கனவே கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய நாடறிந்த எழுத்தாளர், நல்ல பேச்சாளர், காலம் தந்த கருத்தியல் ஆளுமை முனைவர் ரவிக்குமார் அவர்கள் முனைவர் பட்டம் பெற்றிருந்தார் என்பது கட்சியிலே இருக்கக்கூடிய நம் அனைவருக்கும் ஒரு மகிழ்வான ஒரு விடயமும் கூட. குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முனைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முனைவர் பட்டம் பெற்ற பிறகு கட்சியிலே இருக்கக்கூடிய பல்வேறு இளைஞர்களுக்கு அது ஒரு உத்வேகமாக இருந்து பலவர் பலரும் தாமும் முனைவர் பட்டம் பெற வேண்டும் என்கின்ற உயரிய எண்ணத்தோடு பலரும் தன்னுடைய படிப்பினை தொடர்ந்தார்கள். தன்னுடைய படிப்பினை மிகுந்த உத்வேகத்துடன் தொடங்கினார்கள் என்பதுதான் உண்மை. அதன் தொடர்ச்சியாக கட்சியில் இருக்கக்கூடிய பல்வேறு இளைஞர்கள் முனைவர் பட்டத்தை தொடர்ந்து பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பது மகிழ்வான செய்தி. தற்போதைக்கு நமக்குள்ள ஒரு இன்னும் ஒரு மகிழ்வான செய்தி என்னவென்று சொன்னால், கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் கருத்தியல் ஆளுமையாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய திரு கௌதம சன்னா அவர்கள் கடந்த வாரம் தன்னுடைய ஆய்வேட்டினை சமர்ப்பித்து, அதாவது சென்னை பல்கலைக்கழகத்திலே தன்னுடைய ஆய்வேட்டினை சமர்ப்பித்து தன்னுடைய வாய்மொழி தேர்வினை எதிர்கொண்டு வெற்றிகரமாக எதிர்கொண்டு பல்கலைக்கழகத்தால் திரு கௌதம சன்னா அவர்களுக்கு முனைவர் பட்டம் வழங்கப்பட்டிருக்கின்றது என்பதுதான் ஒரு மகிழ்வான செய்தி. ஒரு கட்சியினுடைய தலைவர், கட்சியினுடைய பொதுச் செயலாளர்களில் ஒருவர், துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவர் என கட்சியினுடைய உயரிய பொறுப்புகளில் இருக்கக்கூடிய மூவர் முனைவர் பட்டம் பெற்று பெற்றிருக்கிறார்கள், படித்து முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள், முறையாக ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் மட்டுமே சாத்தியம் என்பதுதான் இங்கு நிதர்சனமான உண்மை.
எந்த சமூகம் இங்கு கல்வி பெறக்கூடாது என்பது பல நூறு ஆண்டுகால விதிக்கப்படாத விதியாக இருந்ததோ அந்த சமூகத்திலிருந்து இவர்களெல்லாம் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத சாதி வெறி பிடித்த சாதி புத்தியை தன் மண்டைக்குள் வைத்திருக்கக்கூடிய ஒரு சில அரசியல் கட்சி தலைவர்களுடைய செயல்கள் தான் நமக்கு இன்னமும் வருத்தம் அளிக்கின்றன. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்த நாளுக்கோ அல்லது முனைவர் ரவிக்குமார் அவர்களுடைய பிறந்த நாளுக்கோ வாழ்த்து தெரிவிக்கையில் கூட தெரிந்தும் தெரியாமலும் கூட இவர்கள் முனைவர் ரவிக்குமார் என்றோ அல்லது முனைவர் தொல் திருமாவளவன் என்கின்ற வார்த்தைகளையோ பயன்படுத்துவதில்லை. இவர்களுக்கெல்லாம் நன்கு தெரியும் இவர்கள் முனைவர் பட்டம் பெற்றவர்கள் என்று. இருந்தாலும் கூட இவர்கள் திரு தொல் திருமாவளவன் என்றோ அல்லது திரு ரவிக்குமார் என்றோ தான் பயன்படுத்துகிறார்களே தவிர ஒரு காலமும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களோ முனைவர் ரவிக்குமார் அவர்களோ முனைவர் பட்டம் பெற்றதை இவர்களால் மனதளவிலும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதுதான் இந்த சமூக வலைதள பதிவுகள் எல்லாம் காட்டுகின்றன. இனியாவது இவர்கள் திருந்துவார்களா என்பதை நாம் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த காணொலி வாயிலாக தற்போதைக்கு முனைவர் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய முனைவர் கௌதம சன்னா அவர்களுக்கு நம்முடைய We Are media tamil சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சிருங்க. கூடவே கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நம்முடைய சேனலில் வரக்கூடிய வீடியோஸை தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் மூலமா பெற்றுடுங்க.